ஆச்சா மாமோய். ஏ ஜர்பண்டி ஜரண்டி ஜர்கண்டி ஜர்கண்டி ஓய் ஏய் எந்திரி. என் இடத்துல உட்காரதே, என் இடத்துல பட்டா போட்டு கொட்டா போடாதடி, போடி அப்படி. இதே வேலை. நல்லா இருக்கேன் பிரியா, நீ எப்படி இருக்கேடா? எவ்வளோ நாள் ஆச்சு? ஹாய், எவ்வளோ பிரியா ஏன் வரமாட்டேன்ற? விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி முடிஞ்சுதா? செலிப்ரேஷன் நல்லா போச்சா? சிறப்பாக முடிஞ்சுச்சு. அப்படி கூட பரவாயில்ல. உங்கள் மாம்சு பாரு எங்கே படுத்திருக்கு. மாம்சம் சுற்றி எப்பயும் ஒரு படம் இருந்துகிட்டே இருக்குமே. மாம்ச பிரியாக்கு ஒரு ஹாயை போடு.
ஹாய் பிரியா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
வேலன் இருக்கார், வேலனுக்கு ஒரு ஹாயை போட்டுரு.
வேலு ஏன் நேற்று வரல?
வேலன் நான் வரல, வந்தாரு. அப்படியா? லைஃப்
வேலு இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ண வேலு, நீ வர்றதே இல்லை.
சில பல சம்பவமா?
அம்மா அதில் பேசிக்கலாம், நீ வா.
சம்பவம் இல்லாத சங்கதி எங்க?
பிரியா சாப்பிட்டியாம்மா?
என்ன சொல்லுவாங்க, சண்டையில கிடையாது, சட்டை எங்கேயுமே இல்லை. அப்படி ஃபைவ் டேஸ் ஐடி சொல்லு மாம்சா. ஹாய் கிரேசி வாங்க. ஐடி சொல்லணுமா? சச்சு ஐடி நம்ம வேற நடி.
நச்சனிலா Sumi eight three ninety three.
ஓ சுமி அஃபிஷியல் சொல்றியா?
Sumi அப்படின்னு சுமி போட்டுதான்
Sumi official eighty three nine
அதே தெரியும்.
தெரியுதா? சரி பரவாயில்ல இருக்கு.
சுமி போட்டுதான் நல்லா கவனிங்க.
ஹாய் அக்கா, ஹாய் அண்ணா, ஹாய் பார்த்திபன், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Like and share. Thank you, thank you so much. Crazy சாப்பிட்டீங்களா? பஞ்சு மிட்டாயா? பாட்டே பாடி விட்டீரா? ஏன்டா ஃபேக் ஐடிங்களா? ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க? லைவ் ஓப்பன் பண்ண உடனே தொல்லை பண்ணுறீங்க.
பிரியா சாப்பிட்டியா?
நல்லா இருக்கேன் கோபி, நீங்க எப்படி இருக்கீங்க? பிரியா என்ன சாப்பிட்ட? வேலு என்ன சாப்பிட்டீங்க? வே பிரியா உன்னை வந்து மகிழன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டுட்டே இருக்காரு. வாப்பா சக்திவேல், ஏன் சாப்பிடல? ஆ அவரே தான் அவரே தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. இந்த லைவ் இந்த லைவ் வீடியோவை டபுள் டிப் பண்ணுங்க. ஓகே ஜேகே வாவா அது மாம்ஸ் இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ஜேகேவா போட்டிருக்காரு. என்னது இது வேலன்?
எப்படி ஃபாலோ பண்ணிட்டேன்.
எனக்கு புரியல வேலன், என்னது ஜேகேவானா? குப்புராஜ் ஹாய் வணக்கம். மணிகண்டன் ஹாய். ஏன் பசிக்கல? நிலா ஒரு பாட்டா? எங்கேயோ உன் முகம் நான் பார்த்த ஞாபகம், எப்பொழுதோ உன்னுடன் நான் வாழ்ந்த ஞாபகம், உயிரே என் உயிரே.
எப்படி எல்லாம் சமாளிக்கிறேன்.